الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். புகழ் அனைத்தும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் விருந்தினர்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கருணையினால் மதீனா நகரத்திலே நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை வரலாறில் நடைபெற்ற மிக முக்கிய வாய்ந்த சில இடங்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். எனவே இந்த இடங்களை பார்த்துவிட்டு நம்முடைய உள்ளத்தில் இறை அச்சத்தையும் அல்லாஹ்வுடைய பயத்தையும் தக்வாவையும் நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். எனவே இந்த மஸ்ஜித் நபவி மதீனா நகரத்தில் நாம் இருக்கின்ற பொழுது அதிகம் அதிகம் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து கூறிக்கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஈமான் கொண்ட அடியார்களாக நம்மை அழைத்து குறிப்பிடுகிறான். ஈமான் கொண்ட இறை விசுவாசிகளே, நீங்கள் அல்லாஹ் மீது அல்லாஹ்வுடைய தூதர் மீது அதிகம் ஸலவாத்தையும் சலாத்தையும் கூறிக்கொண்டிருங்கள் என்று குறிப்பிடுகிறான். எனவே அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் மீது நாம் இங்கே இருக்கின்ற வரை அதிகம் அதிகம் ஸலவாத்தை கூறிக்கொண்டிருக்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் அதனுடைய தொடர் நம் உலகத்தில் இருக்கின்ற வரை தொழுகையுடைய நேரத்திலும் சரி, தொழுகை அல்லாத நேரங்களிலும் சரி அதிகமான முறை ஸலவாத்தை கூற வேண்டும். ஏனென்றால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், மன் ஸல்லா அலைஹி ஸலாத்தன் ஸல்லல்லாஹு பி அஷ்ரா, எந்த ஒரு அடியான் என் மீது ஒரு முறை ஸலவாத்தை கூறுகிறாரோ அல்லாஹு தஆலா அவர்களுக்கு பத்து முறை கருணை செய்கிறான் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள். எனவே இந்த பயணத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கின்ற பொழுதே ஸலவாத்துக்களை கூறிக்கொண்டிருங்கள். அல்லாஹு தஆலாவுடைய கருணையும் கிருபையும் நமக்கு இன்ஷா அல்லாஹ் கிடைத்துக் கொண்டே இருக்கும். எனவே இந்த பயணத்தினுடைய துவக்கமாக நாம் இன்ஷா அல்லாஹ் மஸ்ஜிது குபா என்று சொல்லப்படக்கூடிய மிக முக்கியம் வாய்ந்த ஒரு மஸ்ஜிதை நாம் பார்க்க இருக்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்து வந்தவுடனே அல்லாஹ்வுடைய தூதரை வரவழைப்பதற்காக எதிர்பார்த்து அன்சாரி தோழர்களும் முஹாஜிர்களும் இங்கிருந்து கொண்டு அல்லாஹ்வுடைய தூதரை எதிர்பார்த்து கொண்டு மக்கள் நின்று கொண்டிருந்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் வந்தவுடனே முதல் முதலாக அவர் இறங்கிய அந்த இடம்தான் அந்த இடத்தில் தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தவுடனே மக்கள் இபாதத் செய்ய வேண்டும், தொழுகை நிலைநாட்ட வேண்டும், ஒன்று கூட வேண்டும், சகோதரத்துவத்தை உருவாக்க வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக அல்லாஹ்வினுடைய கட்டளையினுடைய அடிப்படையிலே இறை இல்லத்தை அந்த மஸ்ஜிதை குபாவை நிறுவினார்கள். அதையும் அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே குறிப்பிடுகிறான், ல மஸ்ஜிதுன் உஸ்ஸிஸ அலா தக்வா. அல்லாஹ் தஆலா முதல் முதலாக இறையச்சத்தினுடைய அடிப்படையில் உருவாக்கப்பட்ட அந்த பள்ளியிலே நீங்கள் நின்று வணங்குங்கள் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனின் மூலமாக குறிப்பிடுகிறான். அந்த மஸ்ஜிதை நிறுவனம் செய்வதற்கு கட்டுமான பணி முதற்கொண்டு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே கல்லை சுமந்தார்கள், மண்ணையும் சுமந்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் கையினால் கட்டப்பட்ட ஒரு மஸ்ஜிதான் மஸ்ஜித் குபா. அது மட்டுமல்ல, அந்த மஸ்ஜிதுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக சிறப்பான ஒரு நன்மையை நமக்கு வழங்கியிருக்கின்றார்கள். நாம் எல்லாம் எந்த நோக்கத்திற்காக ஊரிலிருந்து புறப்பட்டு வந்தோமோ உம்ரா என்ற இபாதத்தை நாம் மக்காவிலே நிலைநாட்டினோம். அதே போன்று மதீனாவிலேயும் அந்த உம்ராவினுடைய நன்மையை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அமலை அல்லாஹ்.